சென்னை திருவொற்றியூரில் இளைஞர் ஒருவர் நூதன முறையில் செல்போனை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்தவர் பாலமுருகன். இவர் திருவொற்றியூர் சுங்கச்சாவடி பேருந்து நிலையம் அருகே செல்போன் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் அவரது கடைக்கு வந்த இளைஞர் ஒருவர் கடையில் வேலை செய்யும் பெண்களிடம் புதிய மாடல் செல்போன் ஒன்று கேட்டுள்ளார். தொடர்ந்து 16,000 ரூபாய் மதிப்புள்ள மொபைல் போனை பேரம் பேசி 15,000 ரூபாய்க்கு வாங்கியுள்ளார். இதனையடுத்து பணம் செலுத்துவதற்காக ஸ்கேன் செய்த இளைஞர் பணம் அனுப்பியதாக மெசேஜை காண்பித்து மொபைல் போனை வாங்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். தொடர்ந்து வங்கிக் கணக்கில் பணம் வராததை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெண்கள் கடை உரிமையாளருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் இதுகுறித்து கடை உரிமையாளர் பாலமுருகன் திருவொற்றியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அதே இளைஞர் புழல் பகுதியில் செல்போன் கடைக்கு சென்று ஸ்கேன் செய்து பணம் அனுப்பியதாக கூறி ஏமாற்றி விலை உயர்ந்த செல்போனை எடுத்துச் சென்றது தெரிய வந்தது. தொடர்ந்து செல்போன் திருட்டில் ஈடுபட்ட நபர் பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தின் நம்பரை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.